எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் 10ஆம் தேதிக்குள்ளே நல்ல ஒரு வின்னிங் வாங்கி கொடுப்பேன்னு. இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி, 3ஆம் தேதி, 6ஆம் தேதி இன்றைக்கி வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 4 வின்னிங் ஏப்ரல் மந்தில் வாங்கி கொடுத்துருக்கோங்க. 420 அப்படின்ற நம்பர் சூப்பர் வின்னிங், நல்ல ஒரு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 420, 240, 720 டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். 2 0 4 2 இந்த மாதிரி நல்லா கொடுத்துருந்தோங்க. எந்த மாதிரி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்று போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, சி போர்டில் 0. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். இதை தான் நம்ம 240, 280 இந்த மாதிரி தாங்க எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 420, 240, 720. சரிங்களா? 720, 120, 280 இந்த மாதிரி கொடுத்தோம். ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா 820ன்னு நம்ம மாற்றணும். சரிங்களா? 280னே போட்டோம். ஏன்னா 420 தான் ரிசல்ட். சரிங்களா? 420 ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏப்ரல் மந்தோடைய 4வது ஃபுல் ஏபிசி வின்னிங்க. ஏப்ரல் மாதத்தில் 1ஆம் தேதி ஒரு வின்னிங் வாங்கி கொடுத்துருந்தோம், 3ஆம் தேதி வாங்கி கொடுத்துருந்தோம். சரிங்களா? அடுத்தது 6ஆம் தேதி வாங்கி கொடுத்துருந்தோம். இப்போ 8ஆம் தேதி வாங்கி கொடுத்துருக்கோம். 4 வின்னிங் இப்போ வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி 8 நாள் தான் ஆகுது. சரிங்களா? ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா 20, 42, 40ன்னு கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒன்று வந்திருக்கு. நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயுமே அந்த பேர் இருக்கும், உங்களுக்கு எடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அது மார்க் பண்ணது பின்னாடி ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது, உங்களுக்கு ஷேர் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நீங்கள் உங்களோட விருப்பத்தை நீங்கள் லைக் மூலியமாக தெரிவிச்சிங்கன்னா நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், ஒரு கமிட்மெண்ட் ஆகி எல்லாத்துக்கும் அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதேமாதிரி நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அது இல்லாமல் மிஸ் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மிஸ் எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க guessing வீடியோவை. சரிங்களா? guessing வீடியோ போடலிங்க, போடுறப்ப சொல்கிறேன் நான், தெளிவாக பாருங்கள்.
நல்லா கேட்டு புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அது பின்னாடி இருக்குங்க, அதை காமிக்கிறேன். அதுலேருந்து 5 5 பேர் எடுக்க முடியும். அதுலேருந்து 5 பேர் எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி ஒரு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள, நல்லா புரிஞ்சுக்காங்க, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள இப்படி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இப்போ மிஷின் நம்பர் 40க்கு மேலே தாங்க வருது, சரிங்களா? 45க்கு மேலே தான் வருது. முதல்ல 30 32க்கே வந்துருங்க, 32 35க்குள்ளே வந்துடும். இப்போ கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing இதாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 240 420க்கு 240 கொடுத்துருப்போம். உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், நம்ம என்ன guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 2042 கொடுத்துருப்போம். விடுபட்ட நம்பர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 120 கொடுத்துருப்போம், 720 கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஒரு நாள் டு நாள் கொடுத்துட்ருக்கோம். 1ஆம் தேதி கொடுத்தோம், 2ஆம் தேதி வரலிங்க, 3ஆம் தேதி கொடுத்தோம், 4 5 வரலிங்க, 6ஆம் தேதி கொடுத்தோம், நேற்று 7ஆம் தேதி வரல, இன்றைக்கி வந்திருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் மட்டும் சொல்கிறேன். டெய்லியும் 2D pass பண்ணுறாங்க, அது மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். டெய்லியும் வந்து நம்ம ஒரு 2 டிஜிட் பாஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். 3D winning மட்டும் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? 8 நாளில் 4 வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறதுங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட், அதுவும் ஃப்ரீயாக பண்ணுறதான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம், சரிங்களா? ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். மிஸ்ஸு நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க, சரிங்களா? ஸோ அந்த guessing உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் பேர் எடுத்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து 520ம் கொடுத்துருப்போம், சரிங்களா? 420 520 கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 120 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 820 கொடுத்துருக்கோம், 720ம் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ஏபிசி 4வது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இப்போ ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேங்க, அதில் எப்படி என்னன்றதை பார்க்கலாங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, 720 மார்க் பண்ணியிருக்கணுங்களா, 20, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் 28 60 அதுலேயும் 20, அந்தக்குள்ளே இருக்கிற காமன் நம்பர் தான் எடுக்க சொல்லியிருந்தேங்க, 120லேயும். ஸோ ப்ளூ கலரில் மார்க் பண்ணது பார்த்தீங்கன்னா 4 2 இருக்கிற பேர் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இங்கே எடுத்து வச்சுருந்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வரப்போ கொடுக்கக்கூடிய பேரை நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தாவே போதுங்க, சரிங்களா? ஜஸ்ட்டு மேட்ச் பண்ணிங்கன்னா போதும். 4 2ன்றது 3 இடத்துல இருக்குது, சரிங்களா? 4 2ன்ற நம்பர் வந்து 3 இடத்துல இருக்குது. அதான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். டெய்லி சொல்கிறேங்க, டெய்லி நம்ம வின்னிங் வீடியோவில் போடுறோம் எந்த மாதிரி எடுக்கணும்னு. புதுசாக எம்சி guessing குரூப்பில் இருக்கோம், பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏப்ரல் மந்த்துக்கு ஒரு எம்சி guessing குரூப்பில் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருந்தோம். அந்த ஆஃபர் 5ஆம் தேதியோட நம்ம இது பண்ணி, ஏன்னா அன்றைக்கி தான் குரூப் ஓப்பன் பண்ணோம், இது பண்ணிட்டோம். இனிமேல் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதை பார்த்து என்ன ஏதுன்ட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வீடியோ கிடைக்கும். எந்த மாதிரி சப்போர்ட்னா, ஒன்று ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற ஒரு விருப்பத்தை வந்து லைக் பண்ணி தெரிவிங்க. நிறைய லைக்ஸ் வர வர எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு, சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள்.
அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க guessing வீடியோ நம்ம போடும்போது, சரிங்களா, guessing வீடியோ போடும்போது தெளிவாக கேளுங்க. ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வீடியோ ஃபுல்லாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பரில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் ஒரு 5 பேர் எடுக்க முடியும். தெளிவாக கேட்டால் தான், சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல். அப்படி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கனாவே மிஷின் நம்பர் வந்ததுலேருந்து, சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷம், மீண்டும் சொல்கிறேன், 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளார நாம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். நீங்கள் எடுத்து கொடுக்குற அந்த எடுத்து வச்சிருக்க 5 பேரையும் அந்த கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணாவே டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாங்க. இது 1.5 வருஷமாக சொல்கிறோம், அதை தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்படி தான் வின்னிங் வாங்கி தந்துட்டுருக்கோம், சரிங்களா? ஸோ நான் மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, சி போர்டில் 0, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இன்றைக்கி 8/4/2025 நாலாவது ஏபிசி வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 420, 240, 720, 120, 820ன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிங்கிள் போர்டில் கொடுத்த மாதிரி நம்ம எப்படி நம்ம 3D டேரெக்டாக வின்னிங் கொடுத்தோமோ அந்த மாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் 2 0 4 2 4 0ன்னு கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கிருங்க. 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங் ஒரு நாள் டு ஒரு நாள் கொடுக்குறோம். அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்படி தான் அமையுதுங்க. ஏன்னா மிஷின் நம்பர் கொஞ்சம் லேட்டாக வரும், கொஞ்சம் இதாக இருக்குது. கண்டினியூஸாக 10ஆம் தேதிக்குள்ளே நம்ம ஒரு 2 வின்னிங் கொடுப்போம்னு சொல்லியிருந்தா 4 வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? இன்னும் 2 நாள் இருக்குது, கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் இருக்குது. எல்லாரும் அதை பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். MC guessing குரூப்பும் எல்லோரும் முறையாக பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.